இவர் வந்து பார்த்திங்கன்னா இடுகரை கர்ப்பம் என்ற தவ வலிமை கொண்டவர். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து இந்த தவ வலிமையை கொண்டு கர்ப்பம் தாங்க முடியாதவர்களும், அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குழந்தைய வந்து கர்ப்பத்தில் தாங்க முடியாமலோ அல்லது வந்து அடிக்கடி வந்து கரு சிதைவு ஆகுறவங்களோட அந்த கருவை வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்தர் வந்து தன்னோட வயிற்றுக்குள்ளார வந்து மாற்றிக்கிட்டு சில நாள் வந்து பத்திரமா அந்த கருவை பாதுகாத்துட்டு அதற்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த தாயோட கர்ப்பையில் வந்து அந்த குழந்தையை வந்து மாற்றி விடுவார். இந்த மாதிரி அற்புத தவ பயனை வந்து இந்த சித்தர் வந்து கொண்டு காணப்படுறாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கருசுதை ஏற்படுறவங்க, அதாவது வந்து கர்ப்பம் தரிக்க முடியாமல் அவதிப்படக்கூடிய அன்பர்கள் வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த சித்தரை வந்து வழிபாடு செய்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா கரு சிதைவிலிருந்து நம்மை வந்து காத்து அருள் புரிகிறதா ஐதீகம். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமேட்டு சரியாக தாய்ப்பால் கொடுக்க முடியாமல் வருந்தக்கூடிய தாய்மார்களும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பெண்களும் வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த அம்பாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா விரலி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், குண்டு மஞ்சள் இதெல்லாம் வந்து அரைச்சி இந்த அம்மனுக்கு வந்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா தாய்ப்பால் சுரக்காத தாய்மார்களுக்கு வந்து தாய்ப்பால் வந்து சுரக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து அந்த மார்பக புற்றுநோய் வந்து நீங்கிறதா ஐதீகம். ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மணப்பாறைக்கு வந்திருக்கோம். மணப்பாறைக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சவுந்தரநாயகி உடனுறை அகத்தீஸ்வரர் ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா திருச்சியிலிருந்து திண்டுக்கல் செல்லும் சாலையில் சுமார் நாற்பது கிலோமீட்டர் பயணம் செய்தோம் அப்படின்னா மணப்பாறை புறவழி சாலையோட நுழைவு பகுதியில் தான் வந்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த அகத்தீஸ்வரர் ஆலயமானது காணப்படுது. சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் வந்து பழமை வாய்ந்த ஆலயமாக வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுபகிருத வருடம் கார்த்திகை மாதம் பதினெட்டாம் நாள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் வந்து கும்பாபிஷேகம் வந்து பார்த்திங்கன்னா வெகு சிறப்பான முறையில் நடைபெற இருக்கிறது. சிவனடியார்கள்லாம் வந்து இந்த கும்பாபிஷேகத்தில் வந்து கலந்துக்குமாறு கேட்டுக்கிறேன். நீங்களே வந்து இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் வந்து இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. மறக்காமல் எங்கள் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பகிருங்க. இப்போ வந்து நம்ம வந்து கோயிலுக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சவுந்தரநாயகி அன்னையும் அகத்தீஸ்வரரையும் வந்து நம்ம தரிசனம் பண்ணலாம். இங்கே வந்து நம்ம வழிபாடு செய்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய் வந்து நீங்கிறதா ஐதீகம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு செல்கிறதுக்கு வந்து காத்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்கிறப்ப வெளிநாட்டு பயணம் வந்து எளிதில் அமையிறதா ஐதீகம். இப்போ வந்து நம்ம வந்து கோயிலுக்குள்ளார வந்தாச்சு. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பலிபீடமும் நந்தி பகவானும் வந்து காணப்படுறாங்க. நந்தி மண்டபத்தை தரிசனம் பண்ணிட்டு நந்தி பகவானை வந்து நம்ம எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். ஒவ்வொரு பிரதோஷத்தன்னைக்கும் பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து சிறப்பான முறையில் வந்து பூஜைகள்லாம் வந்து நடைபெறும். நந்தி பகவானை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஆலயத்துக்குள்ளார செல்ல போகிறோம். நந்தி பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம உள்ளார சென்றோம் அப்படின்னா இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சவுந்தரநாயகி அன்னையை வந்து தரிசனம் பண்ணலாம். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா காமதேனு வந்து பூஜை செய்யக்கூடிய சிற்பம் வந்து காணப்படுது. இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது அப்படிங்கிறதுனால மேலே வந்து பார்த்திங்கன்னா மீன் சின்னம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இதை எல்லாத்தையும் கண்டுகளிச்சிட்டு நம்ம வந்து ஆலயத்துக்குள்ளார வரோம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே வலதுபுறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சவுந்தரநாயகி அன்னை வந்து காண கிடைக்கிறாங்க. சவுந்தரநாயகி அன்னையை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த அன்னை தான் வந்து அகத்தியருக்கு வந்து ஸ்ரீ தன சிருஷ்டி ரகசியத்தை வந்து போதிச்ச குருவாக வந்து காணப்படுறாங்க.
அகத்தியர் வந்து அன்னைக்கிட்ட இருந்து அந்த ஸ்ரீ தன சிருஷ்டி ரகசியத்தை வந்து கற்றுக்கிட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்ரீ சக்கரத்தை வந்து உருவாக்கி கோபுரத்தோட அடித்தளத்தில் இட்டு இந்த ஆலயத்தோட, அதாவது வந்து இந்த அம்மன் சன்னதியோட விமானத்தை வந்து எழுப்புறாரு. அம்மன் சன்னதியோட விமானமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ தன சிருஷ்டி சக்கரத்தோட அடிப்பகுதியில் தான் வந்து அந்த கோபுரத்தோட விமானம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த அன்னை சன்னதியாக வந்து காணப்படுது. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமேட்டு சரியாக தாய்ப்பால் கொடுக்க முடியாமல் வருந்தக்கூடிய தாய்மார்களும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பெண்களும் வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த அம்பாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா விரலி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், குண்டு மஞ்சள் இதெல்லாம் வந்து அரைச்சி இந்த அம்மனுக்கு வந்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா தாய்ப்பால் சுரக்காத தாய்மார்களுக்கு வந்து தாய்ப்பால் வந்து சுரக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து அந்த மார்பக புற்றுநோய் வந்து நீங்கிறதா அதிகம். மார்பு சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த அன்னைக்கிட்ட வந்து நம்ம வந்து வழிபாடு செய்துக்கலாம். சவுந்தரநாயகி அன்னையை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூலவரை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி விநாயகர் காணப்படுறாரு. விநாயகரை தரிசனம் பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் வந்து நம்ம தரிசனம் பண்ணிடலாம். இந்த சிவபெருமானை வந்து நம்ம வழிபாடு செய்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு சென்று பணி செய்யணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்துட்டு இருக்கவங்களுக்கு வந்து அந்த வெளிநாட்டுக்கு சென்று பணி செய்யக்கூடிய அமைப்பை வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து நமக்கு வந்து அருள் புரிவார். அகத்தியரால் வந்து வழிபாடு செய்யப்பட்டிருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தை எழுப்பி அந்த பாண்டிய மன்னனால் வந்து இந்த ஆலயம் எழுப்பப்பட்டிருக்கு. அதாவது வந்து அந்த பாண்டிய மன்னனோட அகத்தியில் இருந்த சிவபெருமான் வந்து இந்த ஆலயத்தில் உருவானதுனால அகத்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு இப்போ வந்து நம்ம வந்து தொடர்ந்து இந்த ஆலயத்தோட வெளி பிரகாரங்களெல்லாம் வந்து வலம் வந்துட்டுருக்கோம். இந்த ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற கார்த்திகை மாதம் பதினெட்டாம் நாள், சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் பதினெட்டாம் நாள் டிசம்பர் நாலாம் தேதி இந்த ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா குடமுழுக்கானது வெகு சிறப்பான முறையில் நடைபெற இருக்கிறது. சிவனடியார்களும் ஆன்மீக அன்பர்களும் வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து அந்த குடமுழுக்கு விழாவில் வந்து கலந்துக்குமாறு கேட்டுக்கிறேன். இங்கே வந்து நம்ம வழிபாடு செய்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா கருசிதைவு ஏதாவது ஏற்படும் இல்லைங்களா பெண்களுக்கு வந்து அந்த கருசிதைவு ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனையிலிருந்து காக்கக்கூடிய சித்தர் வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறாரு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய குரு பகவான் சன்னதிக்கு எதிரில் இருக்கக்கூடிய தூணில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சித்தர் காணப்படுறாரு. அது என்ன சித்தர், அவர் எப்படி வழிபாடு செய்யணும், அது எல்லாமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம வந்து ஆலயத்தோட வெளி பிரகாரங்களை வந்து வலம் வந்துட்டுருக்கோம். வலதுபுறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தோட கல்வெட்டுகள்லாம் வந்து நிறைய காணப்படுது. அது எல்லாத்தையுமே வந்து கண்டுகளிச்சிட்டு தொடர்ந்து நம்ம வந்து இந்த ஆலயத்தோட வெளி பிரகாரங்களை வந்து வலம் வந்துட்டுருக்கோம். பாருங்கள், இந்த ஆலயத்தோட கல்வெட்டுகள்லாம் வந்து காணப்படுது. பழமை மாறாமல் வந்து இந்த ஆலயம் வந்து புதுப்பிக்கப்பட்டு வருகின்ற அதாவது டிசம்பர் நாலாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் வந்து கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கிறது. இந்த கல்வெட்டுகள்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டுருக்கோம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் வந்து இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வந்து அவங்க வந்து பூஜை செய்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் வந்து கல்வியில் வந்து சிறந்து விளங்கலாம். மேலே வந்து பார்த்திங்கன்னா மூலவரோட விமான தரிசனம், மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம்.
இந்த மண்டபத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து காணப்படுறாரு. கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வந்து இந்த குரு பகவானை வழிபாடு செய்கிறப்ப அவங்க வந்து கல்வியில் சிறந்து விளங்கலாம். இடதுபுறம் வந்து பார்த்திங்கன்னா கன்னி மூல கணபதி வந்து காணப்படுறாரு. மாணவர்கள் வந்து இந்த குரு பகவானை வந்து வழிபாடு செய்கிறது ஒரு தனி சிறப்பு. குரு பகவானை தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் ஆலயத்துக்கு எதிரில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய தூணில் வந்து இந்த பெண் வந்து ஒரு சித்தரை வந்து வணங்கக்கூடிய அமைப்பில் வந்து இந்த புடைப்பு சிற்பம் வந்து வச்சுருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ தாயுமானவ சுகசித்தர் அப்படிங்கிறது அந்த உருவம். அந்த உருவத்தை வந்து இந்த பெண் வந்து வணங்கக்கூடிய அமைப்பில் வந்து காணப்படுறாங்க. இந்த சித்தரை வந்து வழிபாடு செய்கிறப்ப என்ன பலன் அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். இந்த தாயுமானவ சுகசித்தர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் வந்து நெடுங்காலம் வந்து தவம் ஏற்றி வந்திருக்காரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா இடுகரை கர்ப்பம் என்ற தவ வலிமை கொண்டவர். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து இந்த தவ வலிமையை கொண்டு கர்ப்பம் தாங்க முடியாதவர்களும், அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குழந்தைய வந்து கர்ப்பத்தில் தாங்க முடியாமலோ அல்லது வந்து அடிக்கடி வந்து கரு சிதைவு ஆகுறவங்களோட அந்த கருவை வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்தர் வந்து தன்னோட வயிற்றுக்குள்ளார வந்து மாற்றிக்கிட்டு சில நாள் வந்து பத்திரமா அந்த கருவை பாதுகாத்துட்டு அதற்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த தாயோட கர்ப்பையில் வந்து அந்த குழந்தையை வந்து மாற்றி விடுவார். இந்த மாதிரி அற்புத தவ பயனை வந்து இந்த சித்தர் வந்து கொண்டு காணப்படுறாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கருசுதை ஏற்படுறவங்க, அதாவது வந்து கர்ப்பம் தரிக்க முடியாமல் அவதிப்படக்கூடிய அன்பர்கள் வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த சித்தரை வந்து வழிபாடு செய்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா கரு சிதைவிலிருந்து நம்மை வந்து காத்து அருள் புரிகிறதா ஐதீகம். இப்போ வந்து இந்த சித்தரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. குரு பகவானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தூணில் பாருங்கள், வலதுபுறம் வந்து சித்தரும் இடதுபுறம் வந்து அந்த பெண்மணி வந்து வணங்கக்கூடிய அந்த சிற்பமும் வந்து காணப்படுது. குரு பகவானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. தொடர்ந்து நம்ம ஆலயத்தோட வெளி பிரகாரத்தை வலம் வந்துட்டுருக்கோம். வலதுபுறம் வந்து பார்த்திங்கன்னா வில்வ மரம் வந்து காணப்படுது. அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா சத்ரு சம்கார முருகப்பெருமான் வந்து காணப்படுறாரு. ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லிங்கோத்பவர் மூர்த்தி இருக்க வேண்டிய இடத்துல மகாவிஷ்ணு வந்து காணப்படுறாரு. மகாவிஷ்ணு வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அவருக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் வந்து காணப்படுறாரு. மகாவிஷ்ணுவை தரிசனம் பண்ணிவிட்டு மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டுருக்கோம். இந்த ஆலயத்தில் தலவிருட்சம்னு பார்த்திங்கன்னா வில்வ மரம் வந்து தலவிருட்சமாக காணப்படுது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சத்ரு சம்கார முருகன் வந்து காணப்படுறாரு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இடதுபுறம் மயில் வாகனம் கொண்ட முருகபெருமான் வந்து இந்த இடத்துல வந்து அருள் புரிகிறாரு. மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அங்கே இருக்கிறது சண்டிகேஸ்வரரோட விமானம், பின்னாடி தெரியறது பார்த்திங்கன்னா அம்மன் சன்னதியோட விமானம். இப்போ வந்து இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை வந்து நம்ம தரிசனம் பண்ணிடலாம். இந்த முருகபெருமானை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சத்துருக்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் எது இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கிறதா அதிகம். இடதுபுறம் மயில் வாகனம் கொண்ட முருகபெருமானை வந்து இவர் வந்து காணப்படுறாரு. வாங்க இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகனை தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் வந்து இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமான். இவருக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் கிருத்திகை என்றும் சஷ்டி திதி என்றும் நம்ம வந்து தீபம் ஏற்றி இந்த முருகபெருமானை வந்து வழிபாடு செய்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா சத்துருக்களால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் எது இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கிறதா அதிகம். முருகன் வந்து பார்த்திங்கன்னா இடதுபுறம் மயில் வாகனத்தின் மீது வள்ளி தெய்வானை சமேதராய் ஆறு முகங்களும் பன்னிரெண்டு கைகள் கொண்டு சத்ரு சங்கார மூர்த்தியாக வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறாரு. உத்தியோகத்தில் வந்து எதிரிகளோட தொல்லை இருந்தாலும் இவரை வழிபாடு செய்யலாம். வியாபாரத்தில் எதிரியோட தொல்லை இருந்தாலும் இவரை வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். முருகபெருமானை வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு நம்ம வந்து தொடர்ந்து இந்த ஆலயத்தோட வெளி பிரகாரங்களை வந்து வலம் வந்துட்டுருக்கோம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய பைரவருக்கு வந்து நம்ம ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி என்றும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் எது இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கிறதா ஐதீகம். அடுத்தது வந்து இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர் வந்து நம்ம தரிசனம் பண்ணிடலாம் வாங்க. சண்டிகேஸ்வரரோட சந்நிதிக்கு வந்து போயிட்டுருக்கோம். இவர் தான் வந்து இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர். சண்டிகேஸ்வரர் வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சண்டிகேஸ்வரரை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வந்து தொடர்ந்து இந்த ஆலயத்தோட வெளி பிரகாரங்களை வந்து வலம் வந்துட்டுருக்கோம். மேலும் வந்து இங்கே வந்து நம்ம வழிபாடு செய்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா கருசிதைவிலிருந்து இங்கே இருக்கக்கூடிய தாயுமானவ சுகசித்தர் வந்து நம்மளை வந்து காத்து அருள் புரிவார். அதே மாதிரி வந்து கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய குரு பகவானை வந்து வழிபாடு செய்யலாம். வெளிநாடு செல்லணும் அப்படின்னு வந்து கனவோடு இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் வந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வந்து பூஜை செய்கிறப்ப வெளிநாடு செல்லக்கூடிய அந்த மாணவர்களோட கனவு வந்து விரைவில் வந்து கைகூடுறதா ஐதீகம். வெளிநாட்டுக்கு சென்று வேலை செய்யணும் அப்படின்னு விரும்பக்கூடிய அன்பர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த சிவபெருமானை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற டிசம்பர் மாதம் நாலாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம் பதினெட்டாம் நாள் வந்து குடமுழுக்கானது நடைபெறுது. அதை குறிக்கக்கூடிய பாதகை தான் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்காங்க. எல்லாத்தையுமே வந்து நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு தொடர்ந்து வந்து நம்ம இந்த ஆலயத்தோட வெளி பிரகாரங்களை வந்து வலம் வந்துட்டுருக்கோம். ஆன்மீக அன்பர்களும் சிவனடியார்களும் வந்து இந்த ஆலயத்தில் நடைபெறக்கூடிய அந்த கும்பாபிஷேக நிகழ்வுகளை வந்து கலந்துக்குமாறு கேட்டுக்கிறேன். வலதுபுறம் வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் சந்திரனும் காணக்கூடிய சன்னதி. சூரியன் வந்து பார்த்திங்கன்னா தந்தைகாரகன், சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா தாய்காரகன். இவங்க ரெண்டு பேரும் தனி சன்னதியில் இருக்கிறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்கிறப்ப பெற்றோர்கள் வந்து நலமுடன் இருப்பாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பைரவரோட சன்னதியானது காணப்படுது. பைரவரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவருக்கு வந்து ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி என்றும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் எது இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கிறதா ஐதீகம். பைரவருக்கு பின்புறம் வந்து பார்த்திங்கன்னா கமலபீடத்தில் வந்து நவகிரகங்கள் வந்து காணப்படுது. நம்ம சேனலில் ஏற்கனவே தரிசனம் பண்ண தண்டாங்குறையில் இருக்கிற அமைப்பிலேயே வந்து கமலபீடத்தில் வந்து நவகிரகங்கள் வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மிகவும் சக்தி வாய்ந்த ஆலயமாக வந்து காணப்படுது. இப்போ பைரவர் சன்னதியை தரிசனம் பண்ணிக்கிட்டோம். மேலே பாருங்கள், பைரவரோட அந்த சிற்பங்கள்லாம் வந்து வச்சுருக்காங்க. பைரவர் வந்து சனீஸ்வர பகவானோட குரு அப்படிங்கிறதுனால இவரை தரிசனம் பண்ணுறப்ப சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் எது இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். தண்டாங்குறையில் வந்து நம்ம தரிசனம் பண்ண நவகிரக அமைப்பிலேயே வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மூலவரோட விமானத்தை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் மற்றும் சந்திர பகவானோட சன்னதி வந்து தனித்தனி விமானத்தோடு வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இவங்க இருவரையும் வந்து நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பெற்றோர்கள் வந்து நீண்ட ஆயுளோடு வாழ முடியும். அதே மாதிரி வந்து நம்மளோட பெற்றோர்கள் வந்து நோய் நொடியால் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அந்த தாக்கத்திலிருந்து இங்கே இருக்கக்கூடிய சூரிய பகவானும் சந்திர பகவானும் வந்து காத்து அருள் புரிகிறதா ஐதீகம்.
ஆலயம் பாருங்கள், ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு பழமை வாய்ந்த ஆலயம். அப்படியே வந்து அந்த பழமை மாறாமல் வந்து இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேக பணிகளை வந்து வெகு சிறப்பான முறையில் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. ஆலயத்தை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டிசம்பர் நாலாம் தேதி கும்பாபிஷேகம் அப்படிங்கிறதுனால அந்த யாக குண்டம் வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள்லாம் வந்து ஆலயத்தில் வந்து செஞ்சு செஞ்சிட்ருக்கிறாங்க. இப்போ வந்து ஆலயத்தோட வெளி பிரகாரங்களை வந்து வலம் வந்துட்டுருக்கோம். ஆலயத்தோட வெளி பிரகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த திருவோடு மரமானது வந்து காணப்படுது. அதையும் வந்து நம்ம சேனலில் வந்து கண்டுகளிச்சிக்கலாம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா திருச்சியிலிருந்து திண்டுக்கல் செல்லும் சாலையில் சுமார் நாற்பது கிலோமீட்டர் பயணம் செய்தோம் அப்படின்னா மணப்பாறையோட புறவழி சாலை வரும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த புறவழி சாலையிலிருந்து இடதுபுறம் சென்றோம் அப்படின்னா மணப்பாறை வந்துடும். அதாவது வந்து நல்லாண்டார் கோயில் நிறுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க மணப்பாறையோட நுழைவு பகுதியில். அந்த நல்லாண்டார் கோயில் நிறுத்தத்தில் இறங்கணும் அப்படின்னா சவுந்தரநாயகி உடனுறை அகத்தீஸ்வரர் அப்படிங்கிற இந்த மலை கோயிலை வந்து நம்ம எளிதில் அடைஞ்சிடலாம். சுமார் இருபது படிக்கட்டுகள் மேலே ஏறி சென்றோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து அடைஞ்சிடலாம். மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பெண்களும் தாய்ப்பால் சுரக்காத தாய்மார்களும் வந்து இங்கே இருக்கக்கூடிய சவுந்தரநாயகி அன்னைக்கு வந்து மஞ்சள் வந்து அரைச்சி அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி வந்து வெளிநாடு செல்லணும் அப்படிங்கிற கனவோடு இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து பூஜை செய்யலாம். அடிக்கடி வந்து கரு சிதைவு ஏற்படக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியவங்க வந்து குரு பகவான் சன்னதியில் இருக்கக்கூடிய அந்த புடைப்பு சிற்பம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா தாயுமானவர் சுகசித்தரோட அந்த புடைப்பு சிற்பத்தை வந்து வழிபாடு செய்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து கரு சிதைவிலிருந்து இங்கே இருக்கக்கூடிய சித்தர் வந்து காத்து அருள் புரிகிறதா ஐதீகம். கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஹைவேலேயே இருந்தாலும் அந்த கோயிலுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியான முறையில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஆலயமாக தான் வந்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த அகத்தீஸ்வரர் ஆலயமானது காணப்படுது. பாருங்கள், திருவோடு மரத்தில் வந்து எவ்வளோ அழகான முறையில் அந்த திருவோடு காயெல்லாம் வந்து காய்ச்சி தொங்குது அப்படின்னு. நம்ம விஜயமங்கை ஆலயத்தில் வந்து பார்த்த மாதிரியே வந்து இங்கேயும் வந்து காய்கள் வந்து காய்ச்சி தொங்குறது ஒரு தனி சிறப்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து சூப்பர் thanks பண்ணுங்கள். மறுபடியும் இதே மாதிரி இன்னொரு கோயிலில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.